மாணவ இளைஞர்களே, இளைஞிகளே, உங்களுடைய எதிர்கால வாழ்வு சிறப்பாக அமைய வேண்டும். உங்களுடைய உள்ளமும் எண்ணமும் நெஞ்சுறுதியும் சிறக்க வேண்டும் என்பதற்காக பதினெண் சித்தர் மடத்தின் பீடத்தின் பனிரெண்டாவது பதினெண் சித்தர் பீடாதிபதி ஞாலகுரு சித்தர் அரசயோகி கருவூரார் வழங்கிய நீதி கருத்துகளையும் அருளார்ந்த அறிவுரைகளையும் அறிவார்ந்த அருளுரைகளையும் இங்கு வழங்குகின்றோம். இதை நீங்கள் அனைவரும் நன்றாக கருத்தூன்றி படித்து உள்ளத்திலே இதை உறுதியாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் செயல்படும் போது உங்களுடைய முன்னேற்றத்திற்காக இவை அமைந்திடும் என்பதை இங்கு விளக்குகின்றோம். முதற்கட்டமாக தங்களின் முன்னேற்றத்திற்காக, அதாவது மாணவ இளைஞர்கள் இளைஞர்களுடைய முன்னேற்றத்திற்காக அவர் எதை கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதை இங்கு கூறுகின்றோம். நல்ல உள்ளம் வெல்லுவது உறுதி. Good heart will definitely win. அடக்கு அடக்கு என்பான் அறிவிலான், அடங்கும் அனைத்தும் தானாக என்றறிந்திடு. மனதை அடக்கு அடக்கு என்பவன் அறிவிலான், மனம் தானே அடங்க வேண்டும் என்பவன் அறிவுடையான். Do not try to suppress your mind. Allow the mind to wander on its own and then settle down. தன்னை வருத்தி பெறுகின்றனவை பயன்படாது. அதிகமாக உடம்பை கொழுக்க வைக்காதே, அதிகமாக உடம்பை வறட்சியுற்று மெலிந்திருக்கச் செய்யாதே. ஆசைகளே இல்லாத மனதை உண்டாக்காதே, அளவற்ற ஆசைகளை மிகுந்த மனதையும் உண்டாக்காதே. மிகுதியாக சுகம் தேடும் உணர்வை வளர்க்காதே. ஆடு மாடுகளை மேய்த்து காப்பவன் போல் மனித உணர்வுகளை மேய்த்து காப்பவனே குருவாவான். வீணாக்கப்பட்ட நேரம் பொன்னானது என்ற உணர்வே உன்னை சுறுசுறுப்பாக பயணியாற்றச் செய்திடும். மன நிறைவும் சிந்த நிறைவும் மாறாத செல்வத்தை தரும். அறிவின் வலிமை உடல் வலிமையை வெல்லும். சிந்தனையை ஒருமுகப்படுத்துவன் சிறந்த செல்வனாவான். மலர்கின்ற மலர்களில் பயன்படாமல் வாடி காய்ந்து உதிர்பவையே ஏராளம். விண்மீன்களை எண்ண முடியாது, அதுபோல் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியாது. உன்னை நீயே மதித்து பேணி போற்றி காத்திடு. உலகம் வலிய வந்து உன்னை போற்றி பேணி காத்திடும். நல்லவனாக மட்டும் இருந்திடாமல் வல்லவனாகவும் இருக்க வேண்டும். பொறுமை, நம்பிக்கை, ஆர்வம், விடாமுயற்சி, பணிவு, ரகசியம் காத்தல், உண்மை, தியாகம் ஆகிய எட்டும் இருந்தால் வெற்றி கிட்டும். அமைதி, பொறுமை, தனிமை, விட்டு கொடுத்தல் முதலியவைகளே வெற்றிப்படிகளாகும். இதை உணர்ந்து, தெளிந்து, உணர்ந்து, நம்பி ஏற்றுச் செயல்படுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வாழ்க, அனைத்தையும் பெற்று வளமுருக வாழ்க.